Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் இன்ஸ்டண்ட்டான முறையில் நம்ம மாங்காய் தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த தொக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நமக்கு இந்த தொக்கு செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம இந்த தொக்கு செஞ்சிடலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு மேல் தோல் சீவாமல் அப்படியே நான் வந்து கேரட் துருவலில் வச்சு சீவி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ அளவு மாங்காய் எடுத்திருக்கேன்.
உங்களுக்கு எந்த மாங்காய் கிடைக்குதோ நீங்கள் அதுலேயும் ட்ரை பண்ணலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு நான் தக்காளி எடுத்திருக்கேங்க. தக்காளிக்குள்ளே இருக்கிற அந்த விதையை நம்ம எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம இந்த தொக்குக்கு தேவையான ஒரு பொடியை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சு பேன் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன்.
1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரணும்.
இப்போ ரெண்டும் நல்லா செவந்து வந்திருக்கு. இது ஆறுனதும் நம்ம உரல்ல சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். 100 கிராம் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இந்த தொக்கு செய்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு 6 மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும்.
ஆனதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 7 to 8 அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமுக்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நமக்கு இந்த தக்காளியில் இருக்கிற இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு கலந்துக்கோங்க.
தக்காளி வேகும் போது பார்த்திங்கன்னா மேலெல்லாம் தெறிக்கும். நம்ம வந்து ஒரு பிளேட் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் நல்லா வந்து சுண்டி ட்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சிருக்கிற இந்த மாங்காய் சேர்த்துக்கலாம்.
தக்காளியில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட இல்லைங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம மாங்காய் சேர்க்கணும். மாங்காய் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியும் மாங்காவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த தொக்கு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. மாங்காய் தொக்கு தக்காளி தொக்குன்னு தனித்தனியாக செஞ்சுருப்பீங்க. நீங்கள் மாங்காவும் தக்காளியும் கலந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்குக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். நீங்கள் காரம் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாங்காய் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துலேயே எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் சீரக பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுடைய மாங்காய் தக்காளி தொக்கு இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஆறுனதும் நம்ம வந்து ஏர்டைட் பாட்டிலில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. 6 மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் இந்த தொக்கு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதோட இட்லி தோசைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.